வணக்கம் தோழர்களே. ilayaraja அவர்களுடைய தம்பி மீண்டும் ஒரு முறை தன்னுடைய திருவாய் மருளி இருக்கிறார். இதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டி இருக்குன்னு கேட்டால், ilayaraja அவர்கள் பேசினாலும் gangaiamaran அவர்கள் பேசினாலும் இங்கே ஒரு பெரிய செய்தியாக நடந்து விடுகிறது. ஏனால் இவர்கள் பேசுகிற முறையே அப்படித்தான் இருக்கிறது. அவர்கள் நியாயத்தின் பக்கம் சென்று நீதிமன்றத்தின் படிக்கட்டுகள் ஏறி கதவினை தட்டி அவர் நியாயம் கேட்பதற்கு பதிலாக பொது அரங்கத்தில் அவருடைய தம்பி பேசுகிற விதம், gangaiamaran பேசுகின்ற விதம் மற்றவர்களை எரிச்சலுக்கு உள்ளாகுவதை தவிர மிகவும் வருத்தப்பட வைக்கிறது என்பதுதான் உண்மை. சமீபத்தில் ஒரு ஆடியோ வெளியீட்டு விழாவில் gangaiamaran பேசுகிறார். அங்கே பேசுகிற இடத்துல அவர் என்ன சொல்கிறதுன்னா, தன்னுடைய அண்ணனைப் போலவே மற்றவர்களையும் சிங்குலர் வேர்டில் அவன் இவன் என்கின்ற பொருள்படுகிறபடி அவர்கள் பேசுவதுதான் எல்லோருடையும் காயப்படுத்துகிறது. நீங்கள் மிக சிறந்த திறமைசாலிகள் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிறதுல வந்து இங்கே யாரும் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நீங்கள் சொல்கிற விதம் இருக்கு இல்லையா, அந்த விதம் தான் தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறதுங்கிறது தான் மாற்றி மாற்றி நாங்கள் எல்லாருமே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். நீங்கள் ஒரு ஆடியோவில் பேசுகிறீங்க, ஆடியோவில் பேசும்போது என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நான் பொட்டு வச்ச தங்க குடம்ங்கிற அந்த பாட்டு இருக்குது, டியூனோட நம்ம பேசலாமா என்னங்கிறது என்னுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய தம்பி வந்து அதை எடிட் பண்ணுறார், அதனால் நம்ம அதை சொல்ல முடியலை. லப்பர் பந்துங்கிற படத்தில் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது என்னங்கன்னா, நாங்கள் இப்படித்தாண்டா போடுறோம், இப்படித்தாண்டா அப்படிங்கிற வார்த்தையை அவன் இவன் என்ற ஏக வசனத்தில் பேசுகிறார். ஆனால் உண்மை என்ன நடந்தது? லப்பர் பந்து படத்தில் வந்து அந்த ஹீரோ உள்ள என்ட்ரன்ஸ் ஆகி அவர் பந்து அடிக்கும்போது ஒரு சாதாரண மனிதன், ஒரு விஜயகாந்த் ரசிகன், அந்த விஜயகாந்த் ரசிகன் ஒரு பாட்டு என்ன கொண்டாட்ட மனநிலையில் இருக்கிறாரோ அந்த பாடலை போட்டு அவர் வந்து அந்த பின்னணி இசையோடு ஒலிக்க விடும்போது தேட்டர் வந்து கிளாப்ஸ் அடைகிறது. இப்போ கிளாப்ஸ் அடையும் போது ilayarajaவோட இசைக்கு மக்கள் கொண்டாடுகிறார்களா, இல்லை என்றால் அந்த படத்தில் இருக்கக்கூடிய கதாநாயகன் அந்த பந்து சாட் அடிக்கிறான் இல்லையா, அந்த சாட்டுக்காக மக்கள் கொண்டாடுறாங்களா? இது ரெண்டையும் நீங்கள் காம்பினேட் பண்ணி பார்க்கணும். ரோட்டில் வந்து ஒரு இசைக்கருவியில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாண வீட்டிலேயோ சடங்கு வீட்டிலேயோ இந்த பாட்டு பாடினா எவனும் டான்ஸ் ஆடுறது கிடையாது, எவனும் கைலியை கலட்டி ஆடுறது கிடையாது, எவனும் விசில் அடித்து ஆடுறது கிடையாது. ஒரு திரை காட்சியோடு ஒரு திரைப்படம் வருகிற பொழுது அவன் ஒரு ரசிக மனப்பான்மையிலிருந்து பேசுகிற பொழுது அந்த சம்பவம் நடக்கிறது. அது காரணம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்க அப்படின்னா, விஜயகாந்த் ஒரு ரசிகனாக இருக்கிறான். அந்த விஜயகாந்தோட ரசிகனாக இருக்கிற பொழுது அந்த பாட்டோட உரிமை யாருக்கிட்ட இருக்குது? விஜயகாந்தோட மனைவிட்ட இருக்குது. விஜயகாந்த் இப்பொழுது இல்லை, அவங்க ஒரு நிறுவனம் வச்சுருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட போய் இவர் கேட்டு வாங்குறாங்க. அந்த பாடலை முழுமையாக பயன்படுத்தி கொள்வதற்கு உரிமை இருக்கிறதுன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு போயிட்டார்.
சரி, ரைட். ilayaraja அவர்களை முழுமையாக சந்தித்து அந்த கதாநாயகனும் பாடலை பாடியவரும் கொண்டு போய் நேரடியாக போய் ஒப்புதல் வாங்குறாங்க. அவரும் ஒப்புதல் அளித்து விட்டார். ஆனால் இந்த பாடல் யாருக்கு சொந்தம் என்பதில் வந்து நமக்கோ மற்றவர்களுக்கோ அது உரிமை இல்லை. அது நீதிமன்றத்தில் சில வழக்குகள் மூலமாகத்தான் இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் விஜயகாந்த் மனைவியிடம் அவர்கள் சென்றதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த பாட்டின் ஆடியோ உரிமை அவர்களிடம் இருக்கிறது. அதுதான் இப்போ பிரச்சனை. சரியா? இந்த ரெண்டு இதுக்கும் முடிஞ்சு போச்சு. சரி, இப்போது குட் பேட் அக்லிங்கிற படத்தில் வந்து ilayaraja அவர்கள் 5 கோடி கேட்டு நோட்டீஸ் வந்து போட்டாங்க. போட்ட உடனே அது வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து விட்டது. நான் கூட இதே நம்மளுடைய யூனிவர்ஸ் சேனலில் ilayaraja அவர்கள் 5 கோடி வழக்கு கேட்டுவது மீண்டும் மீண்டும் அந்த வயதான மனிதனை, இவ்வளவு ஒரு அறிவுசார் சொத்து உள்ளவரை இப்படி துன்பப்படுத்தலாமா என்று தான் நான் வந்து கேள்வி கடை கொடுத்திருந்தோம். அநேகமாக முதல் ஆடியோ அண்ட் வீடியோவாக பேசினது யூனிவர்ஸாக தான் இருக்கும். ilayaraja அவர்களுக்கு ஆதரவாக முழுமையாக பேசினோம். அவர் வயதுக்கும் அவருடைய திறமைக்கும் அவரை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாதுங்கிற லெவலில் தான் நம்ம வந்து பேசணும். இது அப்படியே இருக்கும்போது இது வழக்கு நீதிமன்றத்துக்கு போய்கிட்ட பிறகு இந்த மாதிரி கங்கை அமரன்கிற ஒன்று இருக்கு இல்லையா, அவர் பேசுகிறது எல்லாமே சாக்கடையாக இருக்கும். இதுதான் சிக்கல். இதை கூட பழைய காணொளிகளில் ஒரு சாதாரண தம்பி ஒருத்தர் பேட்டி எடுக்கிற பொழுது அதை இந்த காணொலியில் பேசுகிறதுக்கே சங்கடமாக இருக்குது, கத்துறதுக்கே சம்பவமாக இருக்குது. ஏய் ஓன்னு சொல்லி கையை நீட்டி ஒரு எகத்தாளத்தனமாக உட்கார்ந்து கொண்டு, ஒரு ஆணவமாக உட்கார்ந்து கொண்டு அந்த பேசின காட்சி இன்னும் நம்ம கண்ணில் இருந்து பார்க்க மறக்க முடியாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தோழர்களாலும் அதை மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இருந்தது. நீங்கள்லாம் கொஞ்சம் பேசாமல் இருந்தாலே போதும், இது வந்து ரொம்ப தெளிவாக அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். ரெண்டாவது இன்னொரு கேள்வி மட்டும் நம்ம வந்து இடத்துல வைக்கிறோம். ஏன் ilayaraja மேலே மட்டும் இந்த பிரச்சனை வருது? அதைத்தான் நாங்கள் திருப்பி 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 நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போது குட் பேட் அக்லியோட அந்த ப்ரொடியூசர் சைட்லேருந்து அவங்க வந்து ஒரு ரெக்கார்டு வெளியே கொடுத்துட்டாங்க. நாங்கள் இந்த பாடல் யாரிடம் உரிமை இருக்கிறதோ அவர்களிடமிருந்து நாங்கள் ஒப்புதல் பெற்றுவிட்டோம், நாங்கள் எல்லா இடத்துக்கும் போகணும்னு சொல்லி எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. சரி, இப்போ என்னதான் அப்போ பிரச்சனை? இப்போ சக தோழர்களாகிய ரசிகர்களாகிய இருக்கக்கூடிய நாமெல்லாம் என்ன சொல்கிறோம்? ஏய், அந்த பாடல் மிக முக்கியமான இடத்தில் இடம்பெறுகிறது என்பதை நாமெல்லாம் கொண்டாட்ட மனநிலையோடு இருக்கிறத இளையராஜாவும் மனசில் வச்சு தான் நம்ம கொண்டாடுறோம். இப்போ நம்மளுடைய தோழர்கள் போலவோ இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய அட்வைசராக இருந்து வழிநடத்தக்கூடிய தம்பி மீரானை போன்றவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, ilayaraja அவர்கள் பணத்திற்காக இதை செய்யவில்லை, 100% அவர் பணத்திற்காக செய்யவில்லை, அவருடைய பெயரை நீங்கள் போடுவதில் என்ன இருக்கிறது? அப்படித்தான் ilayaraja பக்கம்தான் நிற்கிறார்கள். அது நானாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும். ஆனால் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு கேட்டால், தயாரிப்பு சைடில் இருக்கும்போது நாளைக்கு இந்த படம் இன்னொரு மொழி மாற்றம் செய்யப்பட்டாலோ அல்லது இன்னொரு நபருக்கோ டிஜிட்டலுக்கோ இல்லை சேட்டலைட்டுக்கோ வேறு யாருக்காவது விற்பனை செய்யப்பட்டால் இந்த நன்றி கார்டு போடுவதன் மூலமாக அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அப்படி ஒரு சட்ட சிக்கல் இருக்கலாம். இப்போ கதைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கதைக்கு வந்து நீ எந்த இடத்துக்கு போனாலும் காப்பிரைட் உண்டுங்கிறீங்க. அது மாதிரி டைரக்டருக்கு வந்து எந்த சைடு போனாலும் காப்பிரைட் உண்டுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இசைக்கும் உண்டா? இப்போது ஒரு கதையை வந்து இன்னொரு இடத்துக்கு போனால்தான் அதை வந்து விற்பனை, அது கூட ஒரு லிமிட்டடு வச்சுருக்கிறான். இதைத்தான் அவங்க வந்து திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. இசை வந்து ஒரு ஆளுக்கு நீங்கள் வெளியே கொடுத்துட்டா திருப்பி வந்து மாற்று ஆளுக்கு இன்னொருக்கு விற்க முடியுமா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ilayaraja மீது இன்னொரு குற்றச்சாட்டு என்னென்றால், ஒரு பாடலுக்கு ஒரு நிறுவனத்தை விற்ற, அதாவது ஒரு குறிப்பிட்ட பாடல்களை ஒரு நிறுவனத்துக்கு விற்ற பிறகு அதே பாடலை இன்னொரு நிறுவனத்துக்கும் விற்கிறது தான் இங்கே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்களேன், ரெண்டு சைடு வழக்குக்கு போயிருக்கிறாங்க. வழக்கு நீதிமன்றம் முடியட்டும். நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பில் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அது சேர்ந்து இப்போ ஒரு நீங்கள் 5 கோடி வழக்கு போட்டிருக்கிறீங்க, அதுவும் நீதிமன்றத்துக்கு போகட்டும், எல்லாமே முடியட்டும். இந்த கங்கை அமரனுக்கு என்ன வேலை? அவர் எதில் கேட்டு வரார் தெரியுமா? அந்த ஏன் ஜோடி மஞ்சக்குருவி நான் தான் பாட்டு எழுதினேன், எனக்கும் காசு கொடுங்கிற லெவலுக்கு வரார். இது நீ யார்கிட்ட கேட்கணும்? பாட்டு எழுதினவர்கிட்ட கேட்கணும். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. அதைத்தான் இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாருமே பேசி தீர்க்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த உரிமை யாரிடம் இருக்கிறது? அப்போ நிறுவனத்திடம் இருக்கிறதா? அப்போ பாட்டு எழுதினவர்கிட்ட இருக்கிறதா? இசை அமைத்தவர்கிட்ட இருக்கிறதா? இல்லை இந்த 3 பேருக்கும் காசு கொடுத்த தயாரிப்பாளர்கிட்ட இருக்கிறதா? அந்த ஒரு பிரச்சனை தீரவே கிடையாது. பாடகர்களுக்கு நம்ம காசு கொடுக்கணும்னா அதை எங்கே போகணும்? நீங்கள் ஒரு அஃபிடவிட் போடுங்க. மேடையில் பேசுவதன் மூலமாக கங்கை அமரனை போல ஆட்கள் பேசுவது, அண்ணங்கிறதுல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? gangaiamaran நீங்கள் உங்கள் அண்ணனை பேசாததவா மற்றவங்க பேசிட்டாங்க? உங்கள் அண்ணனை நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் பதிவு பண்ணியிருக்குன்னு நீங்கள் எழுதின பண்ணைபுரம் எக்ஸ்பிரஸ்ங்கிற புத்தகத்தில் அப்படி கழுவி ஊற்றி இருக்கிறீங்க. இப்படி ஒரு சோறு திங்கணுமான்னு கூட நீங்கள் கேட்டிருக்கீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமான்னு கூட நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. அதை நீங்கள் மறுக்க முடியாது. உங்கள் லெவலுக்கு ilayarajaவை யாரும் தரம் தாழ்த்தி இங்கே யாரும் பேசவில்லை. திடீர்னு எந்திரிச்சு போய் உங்களுக்கு மானரோஷம் வந்துட்டது மாதிரியும் மக்களை பார்த்து நீங்கள் சக தோழர்களை பார்த்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களே, இது உங்களுக்கே நியாயம் இருக்கா? அதைத்தான் நம்ம வந்து கேட்குறோம். இது ஆடியோ லான்ச்சிலிருந்து பேசும்போது எப்படி பொருள்படப்படுகிறது? ilayaraja என்கின்ற ஒரு மகத்தான மனிதன், ilayaraja என்கின்ற மிக சிறந்த இசையமைப்பாளர், அவரை வந்து நீங்கள் வந்து எல்லாரும் பேசி உங்கள் குடும்பம் சார்பாகவே நீங்கள் வந்து குற்றம் சாட்டுவதற்கு நீங்களே காரணமாக இருக்கிறீர்கள்.
அவருடைய மகன் யுவன் சங்கர் ராஜா இருக்கிறார் இல்லையா? அவர் மகன் யுவன் சங்கர் ராஜா ஒரு இசையமைப்பாளர் தானே. அவர் இதுவரைக்கும் பேட்டி கொடுத்துருக்கிறாரா? அவர் ஏதாவது கண்டிச்சிருக்கிறாரா? சரி, இந்த மாதிரி பேட்டி, இந்த மாதிரி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது இல்லை, இதில் யாரு சரி, காப்பிரைட் யார் பக்கம் இருக்கிறது என்றதெல்லாம் சக தோழர்கள், அதாவது இசையமைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, இசையமைப்பாளர் சங்கத்திலேருந்து யார் சைடு ஆதரவாக இருக்கிறாங்க, இந்த தவறுகள்லாம் ஏன் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்களும் தெரிஞ்சுக்கிடணும். மக்களுக்கு யாரும் பேப்பர் படிக்காமலேயோ செய்தி அறியாமலேயோ கிடையாது. ஒப்பந்தம், நிறுவனம், தொழில் சார்ந்து சட்டங்கள் என்ன சொல்லுகிறதோ அது வந்து தான் தீர்ப்பு நடக்கும். நம்ம அந்த அடிப்படையில் தான் பேசுகிறோம். நாம் என்ன சொல்கிறோன்னா, இசை நீங்கள் கைதட்டு எக்கச்சக்கமாக வருது, எங்கள் பாட்டுக்குத்தானே கைதட்டுன்னு வரும்போது தயாரிப்பாளர்களிடமும் படத்தின் இயக்குநர்களிடமும் வெளியீட்டாளர்களிடமும் நம்ம சொல்கிறது என்னென்னா, இளையராஜாவின் பெயரை நன்றி கார்டில் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத பட்சத்தில் இருக்கிற போது நீங்கள் போடுங்கள், போடணும். அப்படித்தான் நம்மளே காணொலி போட்டிருக்கோம். ஆனால் கங்கை அமரனை போல கழிவறை சாக்கடை வார்த்தையில் வந்து நீங்கள் பயன்படுத்துறதை முதல்ல நிப்பாட்டுங்க. உங்கள் அண்ணனுக்காக ஏந்துக்கிட்டு நீங்கள் பேசுகிறதா நினச்சிக்கிட்டு நீங்கள் ஆடியோக்களில் பேசி உங்களை நீங்களே தான் அசிங்கப்படுத்தி கொண்டு இருக்கிறீர்கள். வெளியில் மக்கள் மத்தியில் உங்களுக்கு என்ன பேச்சு இருக்குது தெரியுமா? காசுக்காக பேசுகிறாங்க. இதுதான் உங்களுக்கான பிரச்சனை. இதை நீங்கள் ரசிக்கிறீங்களோ இல்லையோ, எங்ககிட்ட பணம் கொட்டி கிடக்கு, நாங்கள் எங்ககிட்ட வந்தால் போட்டு கொடுப்போம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் கங்கை அமரனை வந்து தன்னுடைய அண்ணன் இளையராஜாவை என்னாலேயே சந்திக்க முடியவில்லை என்று இதே gangaiamaran நீங்கள் பேசியிருக்கிறீர்களா இல்லையா? அதை சொல்லுங்கள். அவரை சந்திப்பதே பிரச்சனையாக இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அவரை சந்திக்கவே முடியலைன்னு சொல்கிறாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய லைவ் பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. அவர் தன்னை தனிமைப்படுத்தி வைத்துக் கொள்கிறார். தயாரிப்பாளர்களோ இசையமைப்பாளர்கள் சார்ந்த ஒரு நுணுக்கத்துக்குள்ளேயே முடியலைன்னு பேசுகிறாங்க. இதைத்தான் போன காணொலியிலையும் நம்ம பேசியிருக்கிறோம். ஆகவே தோழர்களே, தமிழ் திரையுலகத்திற்கு ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய திரைப்படத்திற்கே வந்து மிகப்பெரிய விருதுகளுக்கும் மிகப்பெரிய உயர்வினை கொண்டு போய் படத்தில் வச்சதுக்கும் ஒரு படத்தை சாதாரண மக்கள் வரைக்கும் போய் சேர்த்ததுக்கும் இளையராஜாவின் இசையும் காரணமாக இருக்கிறது. நாம் மறப்பதற்கில்லை. அவருடைய இறுதிக்காலம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதை நாம் பேசியிருக்கிறோம். அவர் வயது முதிர்வினால் சில வார்த்தைகள் வந்து பேசியிருக்கலாம், சில தவறுதலான சொற்களை கூட அவர் உபயோகப்படுத்தி இருக்கலாம். ஆனால் நாம் திரையுலகில் இருக்கக்கூடியவர்கள், இனிமேலும் படத்தை எடுக்கக்கூடியவர்கள், ஒரு மரியாதை நிமித்தமாக அவருடைய புகைப்படத்தையும் நன்றி அறிவிப்பையும் அவர் பாடலுக்காக போடுங்கள். அதில் வந்து மாற்றுக்கருத்தே, இதில் வந்து சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து அந்த நுணுக்கத்தை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் மிக சால சிறந்ததாக இருக்கும். இதுக்கு முன்னாடியெல்லாம் எத்தனையோ படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ராகதேவன் இசையில் அப்படின்னு சொல்லி அவர் படம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், படித்திருக்கிறோம், பதிவாகவே வந்திருக்கிறது. ilayaraja எத்தனையோ நபர்களுக்கு காசே வாங்காமல் இசையமைத்திருக்கிற செய்தியெல்லாம் நமக்கு தெரியும்.
எத்தனையோ தயாரிப்பாளர்கள் கூட இருக்கிறவர்கள்லாம் உயரத்தில் தூக்கி வச்சிருக்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, கங்கைஅமரனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, நீங்கள் நிகழ்ச்சிகளுக்கு போனால் நிகழ்ச்சியை மட்டும் பேசுங்கள். உங்கள் அண்ணன் இளையராஜாவுக்கு வக்காலத்து வாங்குகிறேன் என்கின்ற பெயரில் எதிரில் இருப்பவர்களை பார்த்து அவன் இவன் என்ற ஏக வசனத்தில் பேசுவதை முதலில் விடுங்கள். உங்கள் பேச்சில் இருக்கக்கூடிய அந்த வக்கரமான வார்த்தை தான் உங்களை இழிவுபடுத்துகிறதே தவிர உங்களை யாரும் இங்கே குறைத்து மதிப்பிடவில்லை என்பதைத்தான் இந்த இடத்திலே பதிவு செய்து விடைபெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.